ஏங்க இங்க பாருங்க, சிங்கிள் பசங்க ஷோல எங்க ஜோடி எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. தரமா இருக்கா? எங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஊர்ல இருக்க சிங்கிள் பசங்க எல்லாருமே கூமாப்பட்டி தங்கப்பாண்டி மேலதான் பொறாமைப்படுறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்போ அவரு ஃபேமஸா ஆகியிருக்காரு. zee தமிழ்ல நடந்துட்டு இருக்க சிங்கிள் பசங்க ஷோல கடந்த வாரம் கூமாப்பட்டி தங்கப்பாண்டியும் சீரியல் நடிகை சாந்தினி பிரகாஷும் சூரியவம்சம் திரைப்படத்துல வர சீனை ரீக்ரியேட் பண்ணிருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற மாதிரியான சீன்ஸ கூட அவங்க நடிச்சிருந்தாங்க. இத பார்த்த பல சிங்கிள் பசங்க என்னடா ஷோ இது, சிங்கிளா இருக்கவனை கூட்டிட்டு போய் இப்படி மிங்கிள் பண்றாங்களேன்னு மீம்ஸ போட்டு தாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா தங்கப்பாண்டி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல என்ன பேசிருக்காருன்னா, எனக்கு இந்த ஷோல கலந்துக்கும் பொழுது கொஞ்சம் கூட செல்ஃப் கான்பிடன்ஸே இல்ல, சாந்தினி தான் எனக்கு கான்பிடன்ஸ் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம சாதாரணமா நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டுட்டு இருந்தவரு, ஆனா இப்போ ஒரு ஷோல வர அளவுக்கு நீங்க வளர்ந்திருக்கீங்க, அதனால இந்த ஷோவை கண்டிப்பா விட்டு போயிடாதீங்க, நீங்க கரெக்டா பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும்னு சாந்தினி தான் எனக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கற மாதிரி பேசினாங்க. அவங்களால மட்டும்தான் இந்த ஷோல நான் இருக்கேன், சாந்தினி எனக்கு ஒரு குரு மாதிரி அப்படின்னு தங்கப்பாண்டி சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இன்டர்வியூலயே சாந்தினிய நவம்பர் மாசம் எங்க ஊருக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவர் சொல்லிருக்காரு. இத பார்த்தா அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இது உண்மையா இருந்தா நல்லாதான் இருக்கும், இவங்க ரெண்டு பேருடைய பேர் ரொம்பவே அழகா இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தங்கப்பாண்டியுடைய பேர் பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏங்க இங்க பாருங்க, சிங்கிள் பசங்க ஷோல எங்க ஜோடி எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. தரமா இருக்கா? எங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நீங்க தான் பார்த்து எங்களை ரெண்டு பேரும் ட்ரெண்ட் ஆக்கியிருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா.
சோ இதுக்கு வர வர எபிசோட்ஸ் நீங்க பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் நம்புறேன். சோ இந்த பேரை பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
சோ எங்களோட ஷோ வந்து நிறைய உங்களால ஹிட் ஆகுது. சோ இதே மாதிரி எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி.